இந்த சுடரோட விஷயம், அதாவது அவளோட சுயரூபம் இப்படி நம்ம கதிரேசனுக்கு வெட்ட வெளிச்சமாகும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மல்லியும் விஜயும் ரொமான்ஸ் பண்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு உண்மையிலேயே இந்த சுடரால ஜீர்ணிச்சுக்கிட்ட முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அவங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜயை அடையணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவுல யார் வந்தாலுமே கூட, அதாவது மல்லி ஏற்கனவே விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விஜய் கட்டின தாலியை கழுத்துல சுமந்துக்கிட்டு அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போதும் கூட விஜய் எனக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சுடர் மிகப்பெரிய கோவத்தோட இருந்துருந்தாங்க. அடுத்ததா நம்ம மல்லியை போட்டு தள்ளுறதுக்காக இந்த சுடர் இருந்துட்டு நேரா ரகுவை பாக்குறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அங்க போனதுக்கு அப்புறமா வந்து இந்த ரகு கிட்ட பயங்கரமா கையாட்டி கையாட்டி இந்த சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே அதாவது அந்த வழியா போன நம்ம கதிரேசன் ஐயா வந்து இறங்கி வந்து என்னடா அது நம்ம பொண்ணு ரேணுகா மாதிரியே இருக்காளே, இங்க என்னடா பண்றா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல தான் வந்து இப்போ நம்ம ஆஹ் அதாவது கதிரேசன் வந்துட்டு நேரா கிட்ட வந்து பார்க்கும்போது இப்போ பயங்கர கோவத்தோட இந்த சுடர் இருந்துட்டு, இங்க பாரு ரகு, இதுக்கு மேல வந்து நம்ம பொறுக்க முடியாது, ஏற்கனவே என் மேல பல பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி கதிரேசனுக்கு மட்டும் நான் தான் அந்த ஐம்பது லட்ச ரூபாவை எடுத்தேன் அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சுது, அதாவது என்னாலதான் அது எல்லாமே காணாம போச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனையா உண்டாயிரும். அதே மாதிரி எனக்கு கடைசியா ஒரே ஒரு உதவியை மட்டும் பண்ணிட்டு நீ இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இரு, இதுக்கப்புறம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த இடத்துல வந்து ஆஹ் இந்த சுடர் வந்து அந்த ரகு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே கேட்ட கதிரேசனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என் அப்படியே யோசிச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்காரு. அதாவது ஆஹ் இவ நம்ம பொண்ணு தானே, இவ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, அதுவும் இல்லாம மனநலம் பாதிக்கப்பட்டவ அப்படின்னு பார்த்தா இவ தான் ஐம்பது லட்ச ரூபாவை வந்து பிளான் பண்ணி எடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆஹ் இவங்க அதாவது ஆஹ் கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதுக்கு மேல வந்து எது எதையுமே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல தான் இங்க பாரு சுடர், நீ வந்து இந்த அதாவது நான் உன்னை அனு அனுப்புனது வேற ஒரு விஷயத்துக்காக, ஆனா நீங்க வந்து விஜய லவ் பண்ணிட்டு விஜய் கூட வந்து செட்டில் ஆயிடலாம், அதாவது செத்து போன ரேணுகாவை மாதிரியே இருக்கிறதுனால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிடுச்சு, அதை வச்சு நீ ஈஸியா தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு மேல இந்த மாதிரி ஆஹ் என்கிட்ட வந்து இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு எதுவுமே கேட்டுட்டு இருக்காத, இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், அந்த மல்லியோட கதையை முடிக்க வேண்டியது என்னோட வேலை, நீ சந்தோஷமா நிம்மதியா அந்த விஜயை கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ஆஹ் கதிரேசனுக்கு அவ்வளவுதான், இன்னைக்கே வந்து சுடரோட கதையை முடிக்கணும், என் மாப்பிள்ளையையும் அதே மாதிரி மல்லியையும் பிரிக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க.